சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக ஆடை மற்றும் ஆன்மீக அலங்காரம். இன்று பாப்தாதா விசேஷமாக நாலாபுறங்களிலும் இருக்கின்ற குழந்தைகளின் ரமணிகரமான தோற்றத்தை பார்த்துட்ருக்கிறாங்க. அதை பார்த்து புன்முறுவலிட்டு கொண்டும் இருந்தோம் அப்படிங்கிறாங்க. மேலும் சில இடங்களில் விசேஷமாக சிரிப்பும் வந்துட்டு இருந்தது. அது என்ன தோற்றமாக இருந்தது? சங்கமயுகத்தை சேர்ந்த அனைத்தையும் விட மிக உயர்ந்த வைரத்துக்கு சமமான யுகத்தின் வாசிகள், மிக உயர்ந்த பாப்தாதாவினுடைய குழந்தைகள், ஈஸ்வரனுடைய குழந்தைகள், பிராமண குலத்தின் உயர்ந்த ஆத்மாக்களை மற்றும் செல்லமான வெகு காலத்துக்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாப்தாதா விசேஷமாக முழு நாளிற்காக விதவிதமான ஆடை மற்றும் அலங்காரம், கூடவே அமர்வதற்கான ஸ்தானம் மற்றும் ஆசனம் எவ்வளவு உயர்ந்ததாக கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு பாப்தாதா பார்த்துட்டு இருந்தாங்க. அதன் மூலம் எப்படி நேரமோ அதுக்கு ஏற்றபடி ஆடை மற்றும் அலங்காரத்தையுமே செய்ய முடியும். சத்தியுகத்தில் விதவிதமான ஆடைகள் மற்றும் அலங்காரத்தை மாற்றிக்கொண்டே இருப்பீங்க. ஆனால் சமஸ்காரத்தையும் இங்கே தான் நிரப்பணும் இல்லையா? பிரம்ம பாபா சங்கமயுகத்தின் விதவிதமான ஆடைகள் மற்றும் அலங்காரத்தினால பிராமண குழந்தைகளை அலங்கரிச்சிருக்கிறாங்க. ஆனால் ரமணிகரமான தோற்றமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, இவ்வளோ அழகான ஆடை மற்றும் அலங்காரம் இருந்தாலும் சில சில குழந்தைகள் பழைய ஆடை மற்றும் மண் படிந்த அழுக்கான ஆடையை அணிஞ்சிடுறாங்க அப்படிங்கிறாங்க பாப்தாதா. அமிர்த வேளையினுடைய ஆடை மற்றும் அலங்காரத்தை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முழு நாளிற்கான விதவிதமான ஆடை மற்றும் அலங்காரத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? பாப்தாதா மூலமாக குழந்தைகளுக்கு விதவிதமான பட்டங்கள் கிடைச்சிருக்கு. அப்படி விதவிதமான பட்டங்களின் நிலை, அதாவது சுய கௌரவங்களினுடைய நிலை அப்படிங்கிற ஆடை மற்றும் விதவிதமான குணங்களின் அலங்காரத்தின் செட்டு அனைத்தும் அடங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை விதமான ஆடைகள் மற்றும் செட்டு இருக்குது? எப்படி ஆடையோ அப்படி அலங்காரத்தினுடைய செட்டு. மேலும் அதே போலவே அலங்கரிக்கப்பட்ட சீட்டில் எப்பொழுதும் செட்டாகி இருங்க.
உங்களுடைய ஆடைகளை எண்ணினீர்கள் அப்படின்னா எத்தனை இருக்கும்? அதே பட்டத்தின் நிலையில நிலைத்திருப்பது அப்படின்னா ஆடைகளை அணிவது. சில நேரம் விஸ்வ கல்யாணக்காரியின் ஆடையை அணியுங்க. சில நேரம் மாஸ்டர் சர்வ சக்திவானின் மற்றும் சில நேரம் சுயதர்சன சக்கரதாரியினுடைய ஆடையை அணியுங்க. எப்படி நேரமோ எப்படி காரியமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடையை அணியுங்க. கூடவே விதவிதமான குணங்களினுடைய அலங்காரம் செய்யுங்கிறாங்க பாபா. இந்த விதவிதமான அலங்காரங்களினுடைய செட்டை தாரணை செய்யுங்க. கையில, கழுத்துல, காதுகள்ல மற்றும் நெற்றியில அலங்காரம் இருக்கட்டும்ங்கிறாங்க. நெற்றியில நான் ஆனந்த சொரூபமானவன் அப்படிங்கிற நினைவை வைங்க. இது நெற்றியினுடைய நெத்திச்சூடி ஆயிடுச்சு. வாய் மூலமா, அதாவது கழுத்திலும் ஆனந்தம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கட்டும். இது கழுத்தினுடைய மாலை ஆயிடுச்சு. கைகள் மூலமாக, அதாவது காரியத்துல ஆனந்த சொரூபத்தினுடைய நிலை இருக்கட்டும். இது கைகளினுடைய வளையல். கைகள் மூலமாக, அதாவது காரியத்துல ஆனந்த சொரூபத்தினுடைய நிலை இருக்கட்டும். இது கைகளின் வளையல். காதுகள் மூலமாகவும் ஆனந்த சொரூபமாக ஆவதற்கான விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும். இது காதுகளின் அலங்காரம். கால் மூலமா ஆனந்த சொரூபமாக ஆக்குவதின் சேவையின் பக்கம் கால் இருக்கட்டும். அதாவது ஒவ்வொரு அடியிலும் ஆனந்த சொரூபம் ஆவது மற்றும் ஆக்குவதற்காக மட்டும் கால் எழட்டும். இது கால்களுக்கான அலங்காரம்னு சொல்றாங்க பாபா. இப்போ ஒரு செட் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? முழுமையான செட்டை தாரணை செஞ்சிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி வேறு வேறு நேரத்தில் வேறு வேறு செட்டை தாரணை செய்யுங்க. செட்டை தாரணை செய்யவோ தெரியும் இல்லையா? அல்லது காதுகளுடையதை அணிந்தீங்க அப்படின்னா கழுத்தினுடையதை விட்டு விடுவீங்களா? பொதுவாகவே இன்றைய உலகத்துல செட்டை அணிவதற்கான பழக்கம் இருக்குது. அப்படி உங்களுடைய இத்தனை உயர்ந்த அலங்காரத்தினுடைய செட்டு இருக்குது. அது ஏன் தாரணை செய்யலை, ஏன் அணியலை? இவ்வளோ அனைத்து விதவிதமான அழகான ஆடைகளை விட்டுட்டு தேக அபிமானத்தின் நினைவு அப்படிங்கிற மண்ணால் அழுக்கான ஆடையை ஏன் அணியிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. இன்று ஆடை மற்றும் அலங்காரத்தின் போட்டியை பார்த்தோம். எந்த குழந்தைகள் முழு நாளும் அலங்கரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க? மேலும் எந்த குழந்தைகள் ஆடையை மாற்றுவதிலும் அணிவதிலுமே ஈடுபட்டு இருக்கிறாங்க?
இந்த நேரம் ஒரு ஆடையை அணிவாங்க, அடுத்த நேரம் அந்த ஆடையை கலைச்சிட்டு மோசமான ஆடையை அணிவாங்க. அதிக நேரம் உயர்ந்த அழகான ஆடைய ஆடையை அணியவே முடியாது. அப்படி என்ன பார்த்தோம்? சிலர் முற்றிலும் துர்நாற்றம் வீசும் ஆடையையும் அணிஞ்சிடுறாங்க. எந்த துர்நாற்றம்? உடலின் சம்பந்தம் மற்றும் உடலின் பதார்த்தங்களின் மேல் இருக்கும் பற்றுதலினுடைய துர்நாற்றம் வீசும் ஆடை. அந்த துர்நாற்றம் தொலைதூரத்திலிருந்தே வந்து கொண்டிருந்தது. சிலர் அழுக்கான தோலான ஆடையை அணிஞ்சிருந்தாங்க. அதாவது குற்றம் நிறைந்த பார்வையின், தோலை பார்க்கும் பார்வையின் அந்த மாதிரி அழுக்கான தோலாலான ஆடையை அணிந்திருந்தாங்க. சிலருடைய ஆடையில அழுக்கான கரையும் படிஞ்சிருந்தது. அழுக்கான கரை அப்படின்னா மற்றவர்களுடைய அவகுணம், அதாவது கரையை தன்னுள் தாரணை செய்வது. அப்படி மிகவும் அழுக்கான கரை படிந்த ஆடையும் இருந்ததுன்னு சொல்றாங்க பாப்தாதா. சிலருடைய ஆடையிலோ மிக மோசமான இரத்த கரைகளும் இருந்தன. அவை ஏன் இருந்தது? அடிக்கடி பாவம் செய்வது, அதாவது ஆத்ம கொலை செய்வது, ஆத்மாவினுடைய உயர்ந்த நிலையின் கொலை செய்வது, அந்த மாதிரி ஆடை அணிந்தவர்களும் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இப்போ யோசிச்சு பாருங்க, எங்கே அழகான பட்டங்களின் நிலையின் ஆடை, மேலும் இந்த அழுக்கான ஆடைகள் எங்கே இருக்குது? உயர்ந்த ஆத்மாக்களின் ஆடையும் உயர்ந்ததாக வேண்டும். அப்படி என்ன பார்த்தோம்? சில சில குழந்தைகள் முழு நாளும் அதே உயர்ந்த ஆடையில அலங்காரத்தினுடைய செட்டில் அலங்கரிக்கப்பட்டு இருக்கையில நன்றாக அமர்ந்திருந்தாங்க. மேலும் சில நல்ல ஆடை இருந்த போதிலும் அணிய விரும்பாமல் அணிய விரும்பினால் கூட அணிய முடியாமல் இருந்தாங்க. ஆகையினால அமிர்த வேளையிலிருந்தே உயர்ந்த அலங்காரத்தினுடைய செட்டை தாரணை செய்ய சொல்றாங்க பாப்தாதா. எப்போ உயர்ந்த பட்டங்களினுடைய ஆடையை அணிவீங்களோ, குணங்களின் அலங்காரத்தை செய்வீங்க அப்படின்னா, எப்படி சத்தியுகத்தில் விஸ்வ மகாராஜா மற்றும் விஸ்வ மகாராணியின் ராஜ உடைக்கு பின்னால் தாசதாசிகள் ஆடையை கையில் தூக்கி கொண்டு வருவார்கள், அதே போல இப்பொழுது மாயாவை வென்ற சங்கமயுகத்தின் சுயராஜ்ய அதிகாரிகளினுடைய பட்டங்கள் அப்படிங்கிற ஆடையில நிலைத்திருக்கும் நேரத்தில் இந்த ஐந்து தத்துவங்கள், இந்த ஐந்து விகாரங்கள் உங்களுடைய ஆடையை பின்னாலிருந்து தூக்கி கொண்டு வருவாங்க. அதாவது அடிமையாகி நடந்து கொள்வாங்க. அப்படி இந்த காட்சியை எப்படி மாயாவை வென்றவரின் பின்னால் இந்த ராவணனுடைய பத்து தலைகள் பத்து சேவாதாரியாகி பின்னால் வருவாங்க அப்படிங்கிறத எதிரில் கொண்டு வாங்க. ஆனால் எப்பொழுது ஆடையோடு இறுக்கமாக இருக்கீங்களோ, மேலும் நிரந்தரமாக, அதாவது மிக நீளமானதாகவும் அகலமானதாகவும் இருக்குதோ, அப்போ இந்த பத்து சேவகர்கள் உங்களுடைய பின்னாலே தூக்கி கொண்டு வருவாங்கன்னு சொல்றாங்க.
இன்றைய நாட்களினுடைய ராஜா ராணிகளும் இந்த பீதாம்பரத்தை கையால் தூக்கும் அளவுக்கு மிக நீளமானதாக அணிவாங்க. ஒருவேளை நிரந்தரமாக நீளமாக இல்லை, பட்டங்களில் இறுக்கமாக இல்லை அப்படின்னா இதே சேவாதாரிகள் ஆடையை களைந்துடுவாங்க. ஏன்னா தொய்வாக இருக்கும் இல்லையா? ஆகையினால இப்பொழுது திட எண்ணத்தின் மூலம் பட்டங்களின் ஆடையை இறுக்கமாக வைங்க. திட எண்ணம் தான் பெல்ட். இதன் மூலம் இறுக்கமாக்கினீங்க அப்படின்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பீங்க. மேலும் எப்பொழுதும் சேவகர்கள் அடிமையாக இருப்பாங்க. விகாரம் பரிவர்த்தனை ஆகி சகயோகி சேவாதாரியாக ஆகிடும். இப்பொழுது ஆடை அணிவது எப்படி அப்படின்னு தெரிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க. இருக்குவது எப்படி என்றும் தெரிந்து விட்டதா? எந்த நேரம் எந்த ஆடையை விரும்புகிறீங்களோ அதை அணியுங்க, ஆனால் அழுக்கான ஆடையை அணியாதீங்கன்னு சொல்கிறாங்க. விதவிதமான ஆடை மற்றும் விதவிதமான அலங்காரத்தின் லாபத்தை எடுங்க. பிரம்மபாபா மற்றும் பாப்தாதா சங்கமயுகத்தினுடைய சீர்வரிசை கொடுத்திருக்கிறார். லவ் மேரேஜ் அப்படின்னா சீர்வரிசையும் கிடைக்கும் இல்லையா? அப்படி இந்த விதமான இந்த விதவிதமான அலங்காரத்தினுடைய செட் மற்றும் அழகான ஆடை இவைதான் சீர்வரிசைங்கிறாங்க பாப்தாதா. பாப்தாதானுடைய சீர்வரிசையை விட்டுட்டு பழைய சீர்வரிசையை உபயோகிக்காதீங்க. சில குழந்தைகள் பாப்தாதாவின் சீர்வரிசையையும் அவசியம் பெற்றுப்பாங்க, மேலும் பெற்றும் இருக்கிறாங்க. ஆனால் கூடவே பழைய ஆடையையும் மறைத்து வச்சிருக்கிறாங்க. ஆகினால சில நேரம் அதை அணிந்துடுறாங்க. இந்த மாதிரியும் சில குழந்தைகள் செய்கிறாங்கங்கிறாங்க பாப்தாதா. எப்போ பழைய பற்றுதல் ஏற்பட்டுடுது அப்படின்னா பழைய ஆடையை அணிஞ்சிடுறாங்க. விலை மதிக்க முடியாத ஆடையை விட்டுட்டு கிழிந்த ஆடையை அணிஞ்சிடுறாங்க. ஆகையினால அந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. இப்பொழுது வரையிலும் மறைத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை எரிச்சிடுங்க. மேலும் எரிச்சிட்டு சாம்பலையும் தன்னிடம் வச்சிக்காதீங்க. அதையும் கடலில் போட்டுட்டீங்க அப்படின்னா எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டே இருப்பீங்க. மேலும் பாப்தாதாவுடன் இதே சிம்மாசனதாரியாக இருப்பீங்க. ஆசனத்திலிருந்து இறங்கினீங்க அப்படின்னா தூக்கு கயிறின் மேடை வந்துடும். சில நேரம் பேராசையின், சில நேரம் பற்றுதலின் தூக்கு கயிறு வந்துடும். ஆகையினால தூக்கு கயிறுடைய ஆசனத்தை விட்டுவிட்டு இதே சிம்மாசனதாரியாக ஆகிடுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. சீர்வரிசை பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்குதான் இல்லையா? அதை உபயோகிங்க. சீர்வரிசையை வைத்துக்கொள்ள மட்டும் செய்யாதீங்க. மிக நன்றாக இருக்குது, மிக நன்றாக இருக்குது என்று பார்த்து கொண்டு மட்டும் இருக்காதீங்க. ஆனால் தாரணை செய்யுங்க. மேலும் ஆடைக்கான போட்டியில் முதல் எண்ணில் வந்துடு. மேலும் வரிசை எண் கிடைப்பது நிரந்தரத்தின் மேல் இருக்குது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
ஆடை அணிவதோ அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஆடை எப்பொழுதுமே டிப்டாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது இது தெரியல. அப்படி எப்பொழுதும் நன்றாக அலங்கரிக்கப்பட்டவருக்கு வரிசை எண் முன்னுக்கு கிடைக்கிது. போட்டியில் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் நம்பர் ஒன் பெறுவார்களா அல்லது பாரதத்தை சேர்ந்தவங்க பெறுவார்களா? எவ்வளோ விரும்புகிறீங்களோ அவ்வளோ பெற முடியும். வெளியுலகத்திலோ பரிசினுடைய காரணமாக ஒருவருக்குத்தான் முதல் எண் கிடைக்கும். எங்கேயோ அநேகர்களை முதல் எண்ணாக ஆக்க முடியும். இங்கு குறைவில்லா பொக்கிஷம் இருக்குது. ஆகையினால எவ்வளவு பேர்கள் முதல் எண்ணில் வருவார்களோ அவ்வளோ அவங்களுக்கு முதல் பரிசு கிடைச்சிரும். நல்லது. நாளையிலிருந்து என்ன செய்வீங்க அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அமிர்த வேளையிலிருந்து விதவிதமான ஆடை மற்றும் அலங்காரத்தின் செட் மூலம் அலங்கரிக்கப்பட்டு முழு நாளும் தந்தையுடன் இருங்க. அமிர்த வேளையிலிருந்தே முதல் நம்பரினுடைய ஆடையை அணியுங்க. அந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்ட பிரிய தர்ஷினிகளைத்தான் உடன் அழைத்து செல்வோம் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. மற்றவர்களை அழைத்து செல்ல மாட்டோம். யார் போட்டியில் முதல் எண்ணில் வருவாரோ அவர்தான் உடன் இருப்பார் மற்றும் உடன் செல்வார். யார் இருக்கவே இல்லையோ அவங்க செல்லவும் மாட்டாங்க. எனவே உடன் இருப்போம் உடன் செல்வோம் அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைக்க சொல்கிறாங்க பாப்தாதா. அதாவது இந்த திலகம் இடணும். போட்டியில் எவ்வளோ நன்றாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க தான் இல்லையா? தந்தை பிரம்ம பாபாவுக்கு வதனத்தில் இதை காண்பிச்சுட்டே இருக்கிறாங்க. குழந்தைகளினுடைய நினைவோ பிரம்ம பாபாவுக்கும் இருக்குது. அப்படி குழந்தைகளினுடைய நிலைமையை காண்பித்து கொண்டே இருக்கிறார். அந்த மாதிரி எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டவங்களுக்கு சங்கமயுகத்து உயர்ந்த வாழ்க்கையின் மகத்துவத்தை தெரிந்திருக்கும் மகான் ஆத்மாக்களுக்கு எதிரியையும் சேவாதாரி ஆக்கக்கூடிய, சகயோகியாக ஆக்கக்கூடிய அந்த மாதிரி மாஸ்டர் சர்வசக்திவான் எப்பொழுதும் தந்தை மற்றும் நீங்கள் என்ற இந்த விசித்திர ஜோடி ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த பூஜைக்குரிய மற்றும் மகிமைக்கு தகுதியான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சேவைக்கு தகுதியான குழந்தைகளுக்காக பாப்தாதாவின் இனிய மகா வாக்கியங்கள். சேவைக்கு தகுதியான குழந்தைகளின் மகிமையோ மிகவும் மகானானது. ஏன்னா தந்தைக்கு சமமாக இருக்கிறாங்க இல்லையா? தந்தையும் குழந்தைகளுடைய சேவை செய்ய வர்றார். மேலும் நீங்களும் பொறுப்பாளராக இருக்கீங்க அப்படின்னா சமநிலை ஆயிடுச்சு இல்லையா? சமமாக இருப்பவர்களுடைய மகிமை இருக்கும். சமமாக இருப்பவர் தான் எப்பொழுதும் உடன் இருக்க முடியும். சமமாக இல்லை அப்படின்னா உடனும் இருக்க மாட்டார். தந்தைக்கு சமமான அப்படின்னா எப்பொழுதும் சுய கௌரவத்தில் இருப்பவர். எப்படி தந்தை தன்னுடைய சுய கௌரவத்தை எப்பொழுதேனும் மறக்கிறாரா என்ன? ஆகையினால தந்தைக்கு சமமான அப்படின்னா எப்பொழுதும் சுமானத்தில் இருப்பவர்.
அந்த மாதிரி இருக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவை இந்த இரண்டுமே எப்படி உடலினுடைய நினைவு இயல்பாக இருக்குது, அதே போல் தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவையும் இயல்பாகவே நினைவில் இருக்கட்டும். ஒருவேளை நீங்களும் கடின உழைப்பு செஞ்சு நினைவில் இருந்தீங்க அப்படின்னா மற்றவர்களை சகஜ யோகியாக எப்படி ஆக்குவீங்கன்னு கேட்குறாங்க. சேவைக்கு தகுதியான குழந்தைகளினுடைய தகுதி சகஜ யோகி, இயல்பான யோகி என்பதுங்கிறாங்க பாபா. இப்போ நேரத்துக்கு தகுந்த மாதிரி கடின உழைப்பு முடிஞ்சிடணும். ஒருவேளை இப்போ கூட கடினம் அனுபவம் ஆகுது அல்லது ஏன் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படின்னா தன்னுடைய காரியத்தை செய்ய முடியாது. ஏன் என்ன என்று சொல்வது அப்படின்னா வரிசையில் நிற்பது. ஒருவேளை நீங்களே வரிசையில் இருக்கீங்க அப்படின்னா மற்றவர்களை திருப்தியான ஆத்மாவாக எப்படி ஆக்க முடியும்? நீங்களே பெறுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வள்ளலாக எப்படி ஆவீங்க? சேவாதாரி அப்படின்னா கொடுத்துக்கிட்டே இருங்க, கூடவே பெற்றுக்கொண்டும் இருங்க. யார் அவரே ஏன் என்ன அப்படின்னு கூறுபவராக இருக்கிறார் அப்படின்னா அவரோ பிச்சைக்காரன் மாதிரி யாசிப்பவராக இருப்பார். சக்தி கொடுங்க, சகயோகம் கொடுங்க, நான் இந்த காரியத்தை செஞ்சிட்ருக்கேன், நீங்கள் வெற்றி கொடுங்க. இந்த வேண்டுதல் கூட ராயலான பிச்சைக்காரத்தன்மை தான். யார் அவரே பிச்சைக்காரனுடைய வரிசையில் இருக்கிறார் அப்படின்னா அவர் வள்ளலாகி மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? இப்பொழுது குழந்தை பருவம் முடிவடைஞ்சது. குழந்தை பருவத்தில் அனைத்தும் அனுமதிக்கப்பட்டன. அழுவது, உணர்வுல வருவது, எண்ணங்களுக்கும் அனுமதி இருந்தது. ஆனால் இப்போ இல்லை. இப்பொழுதோ முதிர்ந்த நிலை, அதுவரை வந்துட்டீங்க இல்லையா? குழந்தை பருவத்தினுடைய விஷயங்கள் வயது முதிர்ந்த நிலையில் இருப்பதில்லை. இதில் ஏன் என்ன என்பது இருக்காது. ஏன் என்ன என்று கூறுறாங்க அப்படின்னா குழந்தைத்தனம் உள்ளவங்க. யார் பேபியாக, அதாவது குழந்தையாக இருப்பாங்களோ அவங்க பீபியாக ஆக முடியாது, அதாவது மனைவியாக ஆக முடியாது. இப்பொழுது கணவன் மற்றும் மனைவிக்கான ஒப்பந்தம். இப்பொழுது குழந்தைத்தனம் முடிவடைந்தது. தந்தைக்கு சமமாக ஆகிட்டீங்க அப்படின்னா கணவன் மற்றும் மனைவியாக ஆகிட்டீங்க. சிறு குழந்தைகளை சமம் என்று சொல்ல மாட்டாங்க. எப்பொழுது குழந்தை பெரியவராகிடுவார் அல்லது தந்தையாகிடுறார் அப்படின்னா அப்பொழுது சமமானவர் என்று சொல்லப்படும். அப்படி இப்பொழுது குழந்தைத்தனம் முடிவடைந்தது. சமஸ்காரம் ஒத்துப்போவதில்லை என்ற இந்த எண்ணமும் வரவேண்டாம். ஒத்துப்போக வைக்கத்தான் வேண்டும், ஒத்துப்போவதில்லை என்று யார் கூறுவாங்க? இவர் மாறுவதில்லை, கேட்பதில்லை. இந்த இல்லை இல்லை என்ற மொழி அதாவது வார்த்தை யாருடையது? இப்பொழுதோ கண்டிப்பாக நடக்கணுமே தான், சரி என்றிருக்கணும், இல்லை அப்படிங்கிற வார்த்தை முடிவு அடைஞ்சது. அப்படி அனைவருமே ஆம் ஆம் என்று கூறுபவர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்போ எல்லைக்கு அப்பாற்பட்டவராக ஆகுங்க, எல்லைக்கு உட்பட்டதை விடுங்க. ஏதாவது ஜோனின் ஹெட் இருக்கிறாங்க அப்படின்னா இதுவும் எல்லைக்கு உட்பட்டதாக ஆயிடுச்சு. படத்தின் உள்ளே பாருங்க, உங்களுடைய ஜோன் எது? புள்ளி. அப்படின்னா எல்லைக்கு உட்பட்டதானது இல்லையா? இப்போ இந்த இடத்தை சேர்ந்தவன் என்ற இதுவும் வேண்டாம், இந்த இடத்திலேயே நான் நன்றாக இருக்கிறேன் என்ற இதுவும் வேண்டாம். எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிபதி ஆக வேண்டுமா அல்லது ஒரு இடத்தினுடைய அதிபதி ஆகணுமா? கொஞ்சம் இடமாற்றம் ஆனது அப்படின்னா மனநிலை மாறிடுச்சு என்று அந்த மாதிரியும் வேண்டாம். இப்பொழுது அங்கே இங்கே அனுப்புவோம், தயாராக இருக்கீங்களா? வெளிநாட்டிற்கு அனுப்புவோம் அல்லது எந்த இடத்துக்காவது அனுப்புவோம். ஆனால் வெளிநாட்டிற்கு அனுப்பினாலும் பாரதத்துக்குள்ள அனுப்பினாலும் எதற்கும் தயார் நிலையில இருக்கணும். எப்பொழுது போக வேண்டும் அப்படின்னா சக்தி தானாவே கிடைச்சிடுது. அப்படி நாளையிலிருந்து அனைவரையும் மாற்றம் செய்யலாமா? புதிய சுற்றறிக்கையை வெளியிடுவோம். பிறகு இப்போ தயாராகுவதற்காக இன்னும் ஒரு வருடம் கொடுங்க, நான்கு மாதங்கள் மட்டும் கொடுங்க, இரண்டு மாதங்கள் கொடுங்க என்று அப்படியே சொல்ல மாட்டீங்கள் தான் இல்லையா? தைரியம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நம்முடையது என்று என்னத்தான் இருக்குது? ஒருவேளை நம்முடையது அப்படின்னா அனைத்துமே நம்முடையது, நம்முடையது இல்லை அப்படின்னா எதுவுமே நம்முடையது இல்லை. எது தந்தையினுடையதோ அது நம்முடையது. தந்தையினுடையது எல்லைக்கு அப்பாற்பட்டது, உங்களுடையது எல்லைக்கு அப்பாற்பட்டது. அனைவரும் நம்முடையவங்க. இதைத்தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதா எப்பொழுதும் விசேஷமாக சகயோகம் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். ஏன்னா யார் சேவையில பொறுப்பாளர் ஆகியிருக்கிறாங்க அந்த விசேஷ சேவாதாரிகளுக்கு விசேஷ சகயோகம் எப்பொழுதும் கிடைக்கத்தான் செய்யுது. விசேஷமான காரியம் செய்வங்களோ முதல்ல நினைவில் வருவாங்க இல்லையா? உலகியல் முறையில் கூட யாராவது சரித்திரத்தை நினைவு செஞ்சீங்க அப்படின்னா சரித்திரத்தில் கூட முதல்ல யார் நினைவில் வருவாங்க? யார் விசேஷமாக இருப்பாரோ அவருடைய நினைவுதான் வரும் இல்லையா? சங்கமயுகத்தினுடைய சரித்திரத்தில் கூட யார் எந்த அளவு விசேஷ சேவாதாரியாக இருக்கிறாரோ அவர் விசேஷமான ஆத்மா.
அப்படி பாப்தாதா எப்பொழுது நினைவு செய்கிறார் என்றால் முதன் முதல்ல இயல்பாகவே அவர் நினைவில் வருவார். நினைவு செய்யுங்க என்று இதை சொல்வதற்கான அவசியமும் இல்லை. விசேஷமான நினைவிற்கான பிரதிபலன் பெறுவாராக மட்டும் ஆகுங்க. தந்தை அனைவருக்கும் நினைவினுடைய பிரதிபலனை கொடுக்கிறார். ஆனால் பெறுபவர்கள் சில நேரம் அலட்சியத்தின் காரணமாக பெறறதுக்கு இல்லை. தந்தையிடம் என்னவெல்லாம் இருக்குதோ அவை அனைத்தும் கொடுப்பதற்காகத்தான் இருக்குது. அப்படி தந்தை அனைவருக்கும் கொடுக்கிறார். ஆனால் பெறுபவர்கள் வரிசைக்கிரமமாக இருக்கிறாங்கன்னு பாபா சொல்றார். வரதானம், கேட்பதன் கூடவே சொரூபமாகி மனதின் மனமகிழ்ச்சி மூலமாக எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மா ஆகுக. கேட்பதன் கூடவே சொரூபமாகி மனதின் மனமகிழ்ச்சி மூலமாக எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மா ஆகுக. தினசரி மனதில் தனக்காகவும் அல்லது மற்றவர்களுக்காகவும் ஊக்கம் உற்சாகத்தின் எண்ணத்தை கொண்டு வாங்க. நீங்களும் அதே எண்ணத்தின் சொரூபம் ஆகுங்க. மேலும் மற்றவர்களுடைய சேவையிலும் ஈடுபடுத்தினீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையும் நிரந்தரமாக உற்சாகம் நிறைந்ததாக ஆகிடும். மேலும் மற்றவர்களுக்கும் உற்சாகம் கொடுப்பவராக ஆக முடியும். எப்படி மனமகிழ்வுக்கான நிகழ்ச்சி நடக்குது, அதே போல மனதிற்காக மனமகிழ்ச்சி நிகழ்ச்சியை தயார் செய்யுங்க. என்ன கேட்குறீங்களோ அதன் சொரூபம் ஆனீங்க அப்படின்னா சக்திசாலியாக ஆயிடுவீங்க. ஸ்லோகன், உயர்ந்த காரியத்தின் ஞானம், உயர்ந்த காரியத்தின் ஞானம்தான் உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் ரேகையை போடுவதற்கான எழுதுகோல். உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் ரேகையை போடுவதற்கான எழுதுகோல் பாபா சொல்றாங்க உயர்ந்த காரியத்தின் ஞானம் அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.